இட்டார் அணிக்குள் மனு வித்தாய் முளைத்தெழுந்து கோவி கிடந்தபடி வீதி தவழ்ந்தடிகள் தத்தா தனத்தனதனை இட்டே தெருத்தறியில் ஓடி திரிந்து நவகோடி பிரபந்தங்கள். குழந்தையுடைய பிறப்பை இவ்வளவு அழகா யாரும் சொல்ல முடியாது. ஞானி. பிறகு பிறக்கிற குழந்தை அன்னைக்குள்ள பிறந்த குழந்தை சோறு ஊட்டுறதுக்கு அம்மா பின்னாலேயே ஓடுவான். ஓடி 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 சோறு ஊட்டுவான். இப்போ ஓடுற நிலைமையில அம்மா இல்லை, இல்லை உட்கார்ந்த இடத்துல தான் இருக்கு. ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி தான். அப்படின்னு அமர்த்தினா அந்த புள்ள ஓடி வந்து அடுத்த ரிமோட்ல க்ளோஸ் ஆச்சுன்னா அப்படியே ஓடிடுது. உங்களுக்கு சற்போதக புதுமை முற்றே தமிழ் கவிதை பேசி பணிந்துருகும் நேசத்தை தர. குழந்தை பிறக்கிறது. பிறந்த குழந்தைக்கு கலைகளை கற்றுத் தருவது ஆசிரியனுடைய கலை. அப்படி அற்புதமான கலைகளை கற்றுத்தந்த அந்த குழந்தை யாருக்கும் பிடிபடாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. கடைசியில் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த குழந்தையை தான் ஒருவர் கையில் அகப்படுகிறது. அதுதான் காலன் என்கிற கையிலே அகப்படுவது. அப்போதாவது கொஞ்சம் நீ காதை தீட்டிக்கொண்டு யாராவது பேசுகிற 4 வார்த்தையாவது உன் காதுல வாங்கினீன்னா அதுதான் உனக்கு கிடைச்ச புண்ணியம் என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை நல்லா. நான் ஒன்றை சொல்லி தொடங்குகிறேன். எப்பவுமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிறக்கிற இடம் பெருமைக்குரியது. காஞ்சியில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலை நினைக்க முக்தி. பிறப்பு ஒரு மண் முக்தி தருகிறது, இறப்பு ஒரு மண் முக்தி தருகிறது, நினைக்க ஒரு மண் முக்தி தருகிறது. நான் நினைத்து பார்த்தேன், பேச்சாளருக்கு முக்தி தருகிற இடம் எது என்று கேட்டேன். அந்த பேச்சாளருக்கு முக்தி தருகிற ஒரே இடம் பவானி திருமுறை கழகம்தான் என்பதை கண்டேன். எத்தனை அருளாளர்கள் பேசிய மேடை, நின்றும் இருந்தும் நடந்தும் கேட்ட கூட்டம் எத்தனை கூட்டம். இருக்கையில் உட்கார்ந்து பல பேர் நின்றபடி கேட்டு, அமர்ந்தபடி கேட்டு, நடந்தபடி கேட்டு, அப்படி முழுக்க நிறைந்த கூட்டமாக அருளாளர்களுடைய பேச்சை கேட்டு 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 சைவத்தை பரப்பிய ஞான சம்பந்தனுக்கு அடுத்து சைவத்தை பரப்பிய திருமுறை கழகம் பவானிதான் இந்த செயலை செய்தது என்ற பெருமைக்குரிய மேடை அல்லவா இந்த மேடை. எனவே அந்த மேடையெல்லாம் தொட்டு வணங்கணும். எத்தனை பெரியவர்கள் காலடி பட்ட இடம் இது.
எத்தனுடைய அருள் உரை கேட்ட இடம் இது. எத்தனை பெரியவங்களுடைய பேச்சு அப்படியே தேனா பாஞ்சு அப்படியே திகைச்சு போய் நின்ன இடமெல்லாம் இந்த இடம். வாரியார் சுவாமிகள் பேசி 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 அந்த பேச்சு அப்படியே நம்முடைய மனசெல்லாம் ஊறி அவரையே ஒரு அவதாரமாக நினைத்து 63 நாயன்மாருக்கு பிறகு 64வது நாயன்மார் வாரியார் சுவாமிகள் தான் என்று இந்த உலகம் போற்றுகிற வாரியார் சுவாமிகள் பேசிய மேடை இந்த மேடை தானே.
ஒரு வாரம் ஐயா.
ஒரு வாரம்,
ஒரு வாரம் இங்கேயே இருந்து பேசுவார்.
ஒரு வாரம். அது இந்த வருஷ ஆரம்பத்திலேயே அவர் டைரியில நல்லா நோட் பண்ணிக்கோ. எவ்வளவு பெரிய ஞானி அவர். சாதாரண குழந்தைக்கும் புரியுது, பெரியவங்களுக்கும் புரியுது, இளைஞர்களுக்கும் புரியுது. இப்படி ஒரு பேச்சாளர் அமைவது என்பது இறைவனுடைய அவதாரம் தான் என்றால் எனக்கு தெரிந்தவரை நம்முடைய வாழ்ந்த காலத்தில் ஒரு அவதாரம் தான் வாரியார் சுவாமியுடைய அவதாரம் என்று நாம் நினைக்கிறோம். அவரு பேச்சுக்கு ஒரு இலக்கணம் சொன்னார். இதுவரைக்கும் நான் எந்த அகராதியிலும் அப்படி ஒரு இலக்கணத்தை பார்த்தேன். தொல்காப்பியமா, நன்னூலா, இல்லை இலக்கியத்தை புரட்டி, இல்லை திருக்குறளுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து அடுத்து வர்ற தலைமுறையை உருவாக்குகிற கலையரசன் போன்றவர்களுக்காவது தெரியுமா பேச்சுக்கு அதாவது அர்த்தம் இருக்குமானா? ஒரே ரொம்ப எளிமை சொல்றார். பேச்சுன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? பேச்சுன்னா எப்படி இருக்கணும்? பேச்சு என்றால் பேசுகிறவன் சபையில் இருக்கிறவரை கட்டி போட வேண்டும். ஃபர்ஸ்ட் பேச்சுன்னா சபையில் இருக்கிறவனை கட்டி போடணும், இல்லைன்னா பேசுறவனை கட்டி போட்டுருவாங்க. அவன் கட்டி போடுற நிலைமை நம்ம பேச்சு இருக்கணும் இல்லையா? அவனை கட்டி போடுற நிலைமையில பேச்சு இருந்தா அது இந்த மண்ணில இருக்குமா? அப்படியெல்லாம் ஞான பொழிவுகள் நிகழ்ந்த இடம் இந்த இடம். எனவேதான் இந்த இடத்தை நாம தொட்டு வணங்குகிறோம். அவர்களை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம். நாவுக்கரசர் சத்தியசீலர், அடேங்கப்பா, இலக்கிய கடல் அல்லவா அவரு.